கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட சாலமோன் கொடுக்கிற அழகான ஆலோசனையும் அற்புதமான ஆசீர்வாதத்தையும் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். எனக்கு பிரியமான தேவஜனமே, வழிகளிலெல்லாம் அவரை நினைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நான் போகும் பாதையில் அவரை நினைப்பது மாத்திரமல்ல. இதை ஆங்கில மொழியாக்கங்கள் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? ஒரு சில மொழியாக்கங்களில் உன்னுடைய வழியை அவருக்கு ஒப்புவித்து விடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் நீ என்னென்ன காரியங்கள் செய்கிறாயோ அதிலெல்லாம் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்று தேடு என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாய் ஒவ்வொரு காரியத்தையும் அவருக்கு ஒப்புவித்து அவருடைய சித்தம் இதில் இருக்கிறதா என்பதை கேட்டு செய்யும் போது அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது இதை எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தோடு ஒப்பிடுகிறார்கள் தெரியுமா? என்னென்ன நம்முடைய வாழ்க்கையில் தடை இருக்கிறதோ அதை உடைத்து நமக்கான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுப்பார் என்று சில மொழியாக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு மொழியாக்கம் மிகவும் அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் அவருக்கு ஒப்புவித்து செய்வீர்கள் என்று சொன்னால் எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று தெளிவாய் அவர் நம்மை நடத்துவாராம். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஒரு சில காரியங்களை துவங்கிவிட்டேன், எப்படி செய்வதென்று தெரியவில்லை, அவருடைய சித்தத்திற்கு காத்திருக்கிறேன், என்ன செய்வது? மனிதர்கள் ஒரு ஆலோசனை கொடுக்கிறார்கள், என்னுடைய சுய புத்தியின்படி பார்த்தால் மனிதர்கள் கொடுக்கிற ஆலோசனை தான் சரியாக தோன்றுகிறது, ஆனாலும் ஒரு குழப்பம் இருக்கிறதே, சமாதானமின்மை இருக்கிறதே என்று இருப்பீர்கள் என்றால் இன்றைக்கு சாலமோன் அழகாய் ஒரு அறிவுரை கூறுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னுடைய வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். நீ செய்கிற காரியங்களை எல்லாம் அவருக்கு ஒப்புவித்து விடு. நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் ஆண்டவரே இது உமக்கு சித்தமா, இது உம் விருப்பம் தானா என்று நீ கேட்டு கேட்டு செய்வாய் என்று சொன்னால் நீ நடக்க வேண்டிய வழி எது என்று ஆண்டவர் உனக்கு தெளிவாய் வெளிப்படுத்துவார் என்று சாலமோன் ஞானி சொல்லுகிறான். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதைத்தான் ஏசாயாவிலும் நாம் வாசிக்க முடியும். நீங்கள் நடந்து போகும்போது வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சத்தம் கேட்குமாம். இந்த நேரத்திலும் எந்த வழியாக போவதென்று தெரியாமல் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, என்ன முடிவெடுப்பதென்று தெரியவில்லையே, நான் அவசரப்பட்டு எடுத்து விட்டால் ஏதாகிலும் என் வாழ்க்கையில் நஷ்டம் வந்து விடுமா, வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குமா, குழப்பமா இருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, அல்லது அவர்கள் இப்படி சொல்லுகிறார்களே, இவர்கள் ஒரு காரியத்தை சொல்லுகிறார்களே, நான் என்ன முடிவு தான் எடுப்பது, இப்பொழுது முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறேனே, நான் தவறான முடிவெடுத்து விட்டால் என் வாழ்க்கை வீணாகி விடுமே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உன்னுடைய வழியை ஆண்டவருக்கு ஒப்புவி. நீ செய்கிற காரியத்தில் ஆண்டவருடைய சித்தம் என்ன என்று அவரிடத்தில் கேள். அவர் நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவார். நீ எந்த வழியின்படி போனால் உனக்கு பூரணமான ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அவர் உன்னை நடத்துவார். ஒருவேளை ஆண்டவர் இப்பொழுது போக சொல்லுகிற பாதை தடை நிறைந்ததா இருக்கலாம். ஆனால் நீ அவருடைய சத்தத்தின்படி கேட்டு செல்வாய் என்று சொன்னால் அவர் உனக்கு முன்னே போய் எல்லா கோணலானவையும் செவ்வையாக்குவார். உனக்கு முன்னே போய் எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கான ஆசிர்வாதத்தில் பிரவேசிக்க செய்வார். ஆகவே இந்த நாளில் நீ செய்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவருடைய சித்தத்தை தேடு. அவர் உன்னை நித்தமும் ஆசிர்வதிப்பார். கர்த்தர் தாமே உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.